வணக்கம். அன்பு தமிழ் கவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை சமர்ப்பிப்பது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய கவிதை தலைப்பு தாயாக நான் மாறவா. தமிழையும் தாயையும் ஒப்பிட்டு பாடிய இந்த இசைப்பாடல் என் மனதிற்கு இசைந்த பாடல். அதை உங்களுக்காக கவியாக பாட முயற்சிக்கிறேன். வழக்கப்படி தமிழ் கவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மை ஊக்கப்படுத்தும்படி வேண்டிக் கொள்கிறேன். தாயாக நான் மாறவா. தமிழே உன் பெருமை, தாயே உன் இனிமை, தமிழாலே நான் பாடவா, நெஞ்சம் தழலாகி நான் பாடவா. தமிழே உன் பெருமை, தாயே உன் இனிமை, தமிழாலே நான் பாடவா, நெஞ்சம் தழலாகி நான் பாடவா. என்றும் தணியாத அன்பில் தன்னை இங்கு மறந்து தாயாக நான் மாறவா, மன்றில் தமிழோடு விளையாடவா. தமிழே உன் பெருமை, தாயே உன் இனிமை, தமிழாலே நான் பாடவா, நெஞ்சம் தழலாகி நான் பாடவா. என்றும் தணியாத அன்பில் தன்னை இங்கு மறந்து தாயாக நான் மாறவா, மன்றில் தமிழோடு விளையாடவா. உயிரோடு கலந்து உணர்வோடு ஒன்றி கவி பாட சிலர் கூடுவார். அங்கும் தயவின்றி சபையில் தன் பாடல் ஒன்றே தமிழென்று சிலர் கூவுவார். உயிரோடு கலந்து உணர்வோடு ஒன்றி கவிபாடு சிலர் கூடுவார். அங்கும் தயவின்றி சபையில் தன் பாடல் ஒன்றே தமிழென்று சிலர் கூவுவார்.
தமிழை மலிவாக எடை போடுவார், தாயை நினையாது சபையேறுவார். நிலையான இன்பம் தருகின்ற கவிதை மனதார நான் பாடவா, நீயும் தமிழோடு விளையாடவா. தமிழே உன் பெருமை, தாயே உன் இனிமை, தமிழாலே நான் பாடவா, நெஞ்சம் தழலாகி நான் பாடவா. கலையங்கள் வாழ்க்கை கவிதைக்கே ஆக்கை, களம் நின்று திறம் காட்டவா. இங்கு கனல் போல உணர்வை கேட்போர்கள் வியக்க கவிதையை தினம் ஊட்டவா. கலையங்கள் வாழ்க்கை கவிதைக்கே யாக்கை, களம் நின்று திறம் காட்டவா. இங்கு கனல் போல உணர்வை கேட்போர்கள் வியக்க கவிதையை தினம் ஊட்டவா. பிறர் வாழ்வுக்கு சுதி கூட்டவா, ஏழை நலனுக்கு கவிதீட்டவா. எங்கள் கருவோடு கலந்தால் கவிதைக்கே பிறந்தால் தமிழ்தாயின் புகழ் பாடவா, நீயும் தமிழோடு விளையாடவா. தமிழே உன் பெருமை, தாயே உன் இனிமை, தமிழாலே நான் பாடவா, நெஞ்சம் தழலாகி நான் பாடவா. என்றும் தனியாத அன்பில் தன்னை இங்கு மறந்து தாயாக நான் மாறவா, மன்றில் தமிழோடு விளையாடவா. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.